சொல்லுங்க, ஒற்றைப்படைனா நிதானம் சொல்லுங்க. அதுதான் நான் சொன்னேன் நினைக்கிறேன். அதாவது இங்க கிரகம் அப்படிங்கிறத நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கிரகம் என்பதை பார்த்தா இன்னும் கொஞ்சம் கூடுதலான விஷயங்களை நம்ம சேர்க்க முடியும். அதாவது சார் சுக்கிரன் 8 12ன்னு வச்சுக்கலாம் சார். சுக்கிரன் 8 12, சுக்கிர தசை வருது. இது என்ன பலன்னா, ஜாதகருக்கு இந்த தசை சரியா இருக்காது. இந்த தசையில நோய் வரும், கடன் வரும், வலி வரும், வேதனை வரும். இதெல்லாம் 8 12வது பாவத்தோட காரணம்.
நம்ம அதை அனலைஸ் பண்றோம்.
ஓகேங்களா? வாகன விபத்து வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னா சுக்கிரன் வந்து வாகன காரகனா இருந்தால வாகன விபத்து வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த தசையில வந்து சுகர் கம்ப்ளைண்ட் வரும்னா வரும். ஏன்னா சுக்கிரன் வந்து சுகருக்கு காரகன், இனிப்பு சம்பந்தமான விஷயத்துக்கு சுக்கிரன் தான் காரகன். கணவன் மனைவி உறவு சரி இருக்காது, ஏன்னா மனைவிங்கிறதுக்கு காரகனும் சுக்கிரன். அதனால அந்த மாதிரி எடுக்கிறோம். இந்த மாதிரி அதாவது இது வந்து பாவம், இந்த பாவத்தோட நிறுத்திட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். கிரகத்தோட காரகத்தை பாவத்தோட காரகத்தோட இணைச்சி எடுக்கிறீங்க. இங்க சுக்கிரன் நல்ல கிரகம் நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க சார். இயற்கை சுப கிரகம் சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், புதன்,
சந்திரனும் உண்டு.
என்ன சார் வளர்பிறை சந்திரன், வளர்பிறை சந்திரன் தேவைப்பட்டா சூரியனையும் கடைசியா வச்சுக்கலாம்.
சந்திரன் சூரியனும் சுபகிரகம்.
என்னங்க சார்
சூரியனும் சுபகிரகத்துல வந்து
70% சுப கிரகமா வரும் சார். சரிங்களா? அசுப கிரகர் யாருன்னா சனி, ரெண்டாவது செவ்வாய். சனியோட பிரதிநிதி ராகு, செவ்வாயோட பிரதிநிதி கேது. ஏன்னா சனியோட தசை 18 வருஷம், 19 வருஷம், ராகுவோட தசை 17 வருஷம், செவ்வாயோட தசை 7 வருஷம், சுக்கிரனுடைய கேதுவோட தசை 7 வருஷம். அதனால சனியோட பிரதிநிதி ராகு, செவ்வாயோட பிரதிநிதி கேது. சரிங்களா? இந்த கிரகம்லாம் நமக்கு நன்மை தரும், இந்த கிரகம்லாம் தீமை தரும்னா ஜோதிடம் என்பது A4 ஷீட்டுக்குள்ளே முடிஞ்சிடும். இதுக்கு மேல நீங்க படிக்க வேண்டியதே இல்லை. நான் சொல்றது புரியுதா பாருங்க சார். இந்த கிரகம்லாம் கெட்ட கிரகம், இந்த கிரகம்லாம் நல்ல கிரகம் அப்படின்னு இருந்தா ஜோதிடம் என்பது A4 ஷீட்டை விட தாண்டே தாண்டாது. தேவையா ஆக்சுவலா? A4 ஷீட்டுக்கு மேல என்ன தேவையா சார் இருக்கு? 27 நட்சத்திர ராசிலாம் எதிரே அடைக்கலாம், இந்த கிரகத்தை எதிரே அடைக்கலாம், இதுக்கு மேல எதுவுமே இல்லை. ஆனா இந்த மாதிரி இருக்கா? சுக்கிர தசையில எவ்வளோ விஷயத்தை கோட்டை விட்டு சூரிய தசையில பிடிக்கிற ஆளுங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. ராகு தசையில எவ்வளவு சம்பாதிச்சுட்டு குரு தசையில எல்லாத்தையும் விட்டவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. சனி தசையில நிறைய சம்பாதிச்சுட்டு புதன் தசையில விட்டவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. கேது தசையில நல்லா டெவலப் ஆயிட்டு சுக்கிர தசையில விட்டவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. இது மாறும்போது தான் ஏன் கேள்வின்னு வரும்போது பாவ ஆதிபத்தியம் அப்படின்னு வரும். இது இயற்கை சுபர் இயற்கை பாவினா என்ன அப்படின்னா இயற்கை தன்மை. அதாவது குரு அப்படின்ற கிரகம் ரெண்டாவது வீட்டை காமிக்குது, சனின்ற கிரகம் ரெண்டாவது வீட்டை காமிக்குது. ரெண்டுத்துக்கும் ஒரே பலன் தான். என்ன வேறுபாடு அப்படின்னா சனி அப்படிங்கிற கிரகம் ரெண்டாவது வீட்டை காமிச்சா நமக்கு வரக்கூடிய பணம் மொத்தமா வராம சில்லறையா வரும்.
குருங்கிற கிரகம் ரெண்டாவது வீட்டை காமிச்சா ஒரே நேரத்துல பணம் வந்துட்டு அதோட போயிடும், அதுக்கப்புறம் பணம் வராது. இதெல்லாம் நான் புக்கில் நீங்க படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ்ஸுக்கும் லோக்கல் பஸ்ஸுக்கும் எழுதிருப்பேன். என்னங்க சார், ரெண்டு பேருக்கு ஒரே கலெக்ஷன் தான். கலெக்ஷன் தாங்க குறிக்கோளா வழியே, அதுதான் பாவம் சொல்றது. இந்த கலெக்ஷன் அப்படிங்கிறது தான் பாவம், அதை செயல்படுத்தக்கூடிய அந்த தன்மை தான் கிரகம். அதனால இங்க சுப கிரகம் அசுப கிரகங்கிற விஷயம் வந்து ரொம்ப பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. சுப கிரகமா இருந்தா ஒரு கூடுதல் பிளஸ் பாயிண்ட், அவ்வளவுதான், ஒரு கூடுதல் இது. அதாவது உங்க வீட்டுக்கு ஒரு சமையல் செய்யற ஒருத்தர் தேவை உங்களுக்கு. நல்ல பிராமணர், நல்லா பட்டை அடிச்சுட்டு சார் மாதிரி ஆக்சுவலா வராரு ஒருத்தர், ஆக்சுவலா மொட்டை அடிச்சுட்டும் வராருன்னு வச்சுக்கோங்களேன். பார்த்தோன்னே ஒரு தெய்வீக கலை இருக்கு. வாங்க சார், வந்து உட்காருங்க சார், என்ன வேணும் சார்? சமையலுக்கு ஆள் வேணும்னு கேட்டீங்களே, நான் வந்திருக்கேன். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஆளை பார்த்தோன்னே நல்ல பிராமண குடும்பம், நல்ல ஆச்சாரமா இருக்காரு. பார்த்தோன்னே தெய்வீக கலை வீசுது. ஓகேங்களா? இது வெளி தோற்றம் தான், இதான் கிரகம். எங்க வேலை செஞ்சீங்க அப்படின்னு அவர் ஒரு இடத்த சொல்றாரு. உடனே என்ன பண்றோம், அந்த இடத்த போன் நம்பர் தெரியாதுன்றார். உடனே ஏதோ வகையில் அந்த போன் நம்பர் கண்டுபிடிச்சு அவருக்கு நான் போன் பண்றோம். சொல்லுவார், ஆமா சார் சமையல்கார் தான் சார், அவர் மட்டும் சேர்த்துடாதீங்க சார், வீட்டுல இருந்து பொருள் எடுத்துட்டு போனாலும் பரவாயில்ல, என் பொண்டாட்டியும் அழைச்சிட்டு போயிட்டாரு, இப்ப வந்திருக்காராங்க. ஆமா சார், அவர் அங்கேயே இருக்கட்டும் சார். உங்க மனைவி? என் மனைவி தேவையில்ல சார், அவர் மனைவி அழைச்சிட்டு போயிட்டாரு, அதனால கூட உங்க வீட்டுக்கு வந்தா அந்த வேலையை தான் பண்ணுவார் அவரு. இது வரைக்கும் 4 பேர் அழைச்சிட்டு போயிருக்காரு, என்னன்னு தெரியல, விட்டுருங்க அவரை சேர்க்காதீங்க அப்படின்னு. வீட்டுல ஒருத்தர் சாதாரண கம்யூனிட்டி ஃபேன் ஷர்ட் போட்டே வராரு. சார் சமையலுக்கு கேட்டீங்களே? ஆமா சார், வாங்க சார். என்ன பண்றீங்க? எந்த மேக்கப் இல்லை. என்னப்பா சமையல்கார மாதிரியே தெரியலையேப்பா. வெஜிடேரியன் தான் எங்களுக்கு பண்ணணும். வெஜிடேரியன் தான் சார் பண்ணுவேன். நீங்க என்ன கம்யூனிட்டிப்பா? நான் வன்னியர்ப்பா. வன்னியர்னா நான்வெஜ் பண்ணுவியே? நான் வெஜிடேரியன் பண்ணுவேன், நான் வெஜிடேரியன் பண்ணுவேன். உங்களுக்கு வெஜிடேரியன் தானே, அதை நான் பண்றேன். சரி உன் வேலையை சொல்லு அப்படின்னு சொன்னே ஃபோன் பண்ணி கேட்டோடனே பழைய ஆளுகிட்ட, சார் ரொம்ப நல்ல தங்கமான பையங்க, நாங்க ஃபாரின் போறோம், அதனால தான் வீட்டுக்கு நீங்களே வச்சீங்க. ஆனா ஒண்ணு, ஃபாரின்ல இருந்து நான் வந்தோடனே அமுச்சு விட்டோம் அவரை. என்ன ஒரு வருஷம் கழிச்சு அமுச்சு விட்டு, ரொம்ப தங்கமான பையன், என் வீட்டை நல்ல பொறுப்பா பாத்துக்கினான். நான் தான் பத்திரிக்கை பார்த்து உங்களுக்கு அமுச்சு விட்டேன், இங்க வேலை இருக்கு போய் சேரு அப்படின்ட்டு. அப்படின்னா யார் சேர்த்துக்குவீங்க சார் நீங்க? அப்ப வெளித்தோற்றம் என்ன சொல்லுது? வெளித்தோற்றம் பொய்யா போச்சு எங்க? கிரகம் என்பது வெளிப்பூச்சு அலங்காரம் தான், பாவம் என்பதுதான் உள்ளுக்குள்ள ஒவ்வொரு மனுஷனுடைய அங்க தனித்தன்மை அப்படிங்கிறது பாவம் தான். ஓகேங்களா? அந்த பாவம் அப்படிங்கிறது தான் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க நம்முடைய ஜாதகத்துல ஒரு ஜாதகத்தையும் இன்னொரு ஜாதகத்தையும் வேறுபடுத்தி காட்டுறது அந்த பாவம் தான். அதனால வெறும் சுபகிரகம் அசுபகிரகம் பார்க்காம இதே பிராமணர் ரொம்ப நல்லவராக கூடுதல் சிறப்பு, புரியுதுங்களா? இதே பிராமணருக்கு நீங்க போன் பண்ணி கேக்குறீங்க, ஆமா ரொம்ப நல்லவருங்கிறாரு. இதே வன்னியருக்கு போன் பண்ணி கேக்குறீங்க, ரொம்ப நல்லவருங்கிறாங்க. யாரை சேர்த்துக்குங்க நீங்க? பிராமணர் சேர்த்துக்கோங்க.
ஓகேங்களா? அப்ப என்னன்னா ரேஸ்ல வந்து ரெண்டும் ஒரே ரேஸ், ஒரே அமைப்பு தான் இருக்கு. ஒரு கூடுதல் தகுதி, ஒரு எக்ஸாம் ரெண்டு பேரும் ஒரே ஆன்சர் எழுதுறாங்க. ஒருத்தன் கையெழுத்து நல்லா பிரமாதமா இருக்கு, இன்னொருத்தன் கையெழுத்து கிறுக்கி கிறுக்கி எழுதி வச்சிருக்கான். யாருக்கு நிறைய மார்க் வரும்? ஒருத்தன் கையெழுத்து அழகா எழுதி வச்சிருக்கான், ஆனா சப்ஜெக்டே இல்லை. ராமாயணத்தை எழுதி வச்சிருக்கான், சயின்ஸ் சப்ஜெக்ட் சம்பந்தமே இல்லை. ஆக்சுவலா ராமாயணத்துக்கும் சயின்ஸுக்கும் சம்பந்தமே இல்லை. அதை பக்கம் பக்கமா எழுதி வச்சிருக்கான், ஆனா கொட்டை கொட்டையே அழகா பிரமாதமா இருக்கு. இன்னொருத்தன் கிறுக்கி கிறுக்கி வச்சிருக்கான், ஆனா நல்லா உத்து பார்த்து படிக்கிற மாதிரி இருக்கு, ஓரளவுக்கு புரிஞ்சு பார்த்தா படிக்கிற மாதிரி இருக்கு, ரொம்ப லாஜிக்கா இருக்கு, பிரமாதமா எழுதியிருக்கான். அதுக்காக கையெழுத்து சரியில்லைன்னா அவனை ஃபெயில் ஆகிடுமா நம்ம? அந்த மாதிரிதான் கிரகங்கள் என்ன பண்ணுதுன்னா, அது தன் கையில எந்த பாவத்தை வச்சிட்டு இருக்கோ அந்த பாவத்துக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய நிலையை அது மாற்றிக் கொள்கிறது. அதுதான் ஒரு கிரகம் இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யும். அதுதான் நம்ம என்ன சொல்றோம், இந்த பாவ முனையில ஒரு கிரகம் எந்த இடத்துல டச் பண்ணுதோ, எந்த இடத்துல உட்காருதோ, இந்த இடங்கிறது ரொம்ப நுட்பமான இடம். நீங்க இதே ஜாதகத்தை, நீங்க கொடுத்துக்கிற ஜாதகத்தை ஒரு நிமிஷம் உங்க கிட்ட வேற யாரா சாப்பிட்டு இருந்தா ஒரு நிமிஷம் கூட்டியோ ஒரு நிமிஷம் குறைச்சியோ நீங்க போட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, இந்த 12 பாவத்துல ஒரு பாவம் டக்குன்னு மாறும். ஒரு பாவம் மாறும். உதாரணத்துக்கு இந்த ஜாதகத்தை பலன்கள்லாம் நீங்க சொல்லிட்டு வரும்போது ஒரே ஒரு பாவத்தோட நிலை மாறுதுன்னு வச்சுங்களேன், அந்த விஷயத்துல மட்டும் அவன் வேற மாதிரி போக ஆரம்பிச்சு. இன்னொரு நிமிஷம் கூட்டும் போது இன்னொரு பாவத்துடைய சப்பாடு மாறிடும். அப்ப என்ன ஆகும், இன்னொரு விஷயத்துல வேறுபாடு வந்துடும். அப்ப ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் முன்ன பின்ன வரும்போது என்ன ஆகும்னா, இந்த ஜாதகத்தோட கொடுப்பனை எல்லாம் மாறி வேற மாதிரி ஆயிடும், அந்த ஜாதகத்தோட கொடுப்பனை எல்லாம் வேற மாதிரி ஆயிடும். ஓகே சார். அதனால இந்த பாவத்துடைய சப்ளாட் அப்படிங்கிறது தான் இந்த ஜாதகத்துக்கு ரொம்ப முக்கியம் சார். அந்த வகையில நீங்க இந்த வாணி அப்படிங்கிற ஜாதகத்தை பாத்தீங்கன்னா பெரும்பாலான கிரகங்கள் 8வது பாவத்தோட தொடர்புல அவங்க இல்லை. கிரகத்தையும் பாத்தீங்கன்னா சூரியன் வந்து 4 10 12, சந்திரன் 3 7 9 11 வாணிங்கிற ஜாதகம், செவ்வாய் 5 11, புதன் வந்து பாத்தீங்கன்னா 4 10 12, இந்த மாதிரி நிறைய பாவங்கள். இதே ராணி ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சூரியன் வந்து அதே 4 10 12 தான், சந்திரன் வந்து 2 8, செவ்வாய் வந்து 9 12, புதன் வந்து 2 4 8 10 12. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஆண்கள் என்பவர்கள் புறம் சார்ந்த வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் சார். அதாவது நம்ம மனிதர்களை ரெண்டு வகையா ஆண் பெண்ணு நம்ம பிரிக்கணும் இல்லையா? இதுல பிரிக்கும் போது ஆண் வந்து ஹார்ட்வேர், பெண் என்பது சாஃப்ட்வேர். சரிங்களா? ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி கண்ணோட்டத்தை நம்ம பார்க்கக்கூடாது. ஆணுக்கு நிறைய இரட்டைப்படை பாவங்கள் வரலாம், 8வது வீடு 12வது வீடு வந்தாலும் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆனா பெண்களுக்கு நிறைய 8 12 பாவம் வரக்கூடாது. ஏன் அந்த மாதிரி சார்? ஆக்சுவலா ஏன்னா பெண்களுடைய வாழ்க்கை வந்து அகம் சார்ந்த வாழ்க்கை. அதாவது கடந்த ஒரு 20-25 வருஷமா கொஞ்சம் புறம் சார்ந்த வாழ்க்கையா நம்ம நகர்ந்துட்டு வந்தாலும் கூட பெரும்பாலான காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல வாழ்க்கையில பெரும் பகுதி ஆணை விட பெண்ணுக்கு அகம் சார்ந்த வாழ்க்கை அதிகமா இருக்கும், ஆணுக்கு புறம் சார்ந்த வாழ்க்கை அதிகமா இருக்கும். அப்ப பெண்களுடைய ஜாதகத்துல 8, 12 நிறைய வருது அப்படின்னா அது வாழ்க்கையில அவங்களுக்கு வந்து உதாரணத்துக்கு ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் பண்ணிக்கிறாங்க, பையனுக்கு வேலையே இல்லை, வேலை இருக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டாங்க. டைவர்ஸ்க்கு அப்ளை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? எந்த வேலையும் இல்லை, ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்ணையும் அதே மாதிரி ஒருத்தர் ஏமாற்றி திருமணம் பண்ணிட்டார்.